நாளைக்கு காலையில் ஆறு மணிக்கு என்னுடைய ட்விட்டரில் சரியாக ஆறு மணிக்கு காலையில் கெட் அவுட் ஸ்டாலின் நான் ட்வீட் போடுறேன் எவ்வளவு ட்வீட் அது போகுதுன்னு பார்க்கலாம் நான் சவால் விடுறேன் மொத்த திமுக ஐடி விங்க்கு சவால் விடுறேன் உனக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நான் டைம் கொடுத்துட்டேன் நேற்று நைட் நீ ஆரம்பித்தேன் நாளைக்கு காலையில் ஆறு மணி வரைக்கும் உனக்கு டைம் கொடுக்குறேன் அரசு இயந்திரம் எல்லாத்தையும் பயன்படுத்தி கெட் அவுட் மோடின்னு எவ்வளவு ட்வீட் போட முடியுமா போட்டுக்கேன் நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் என்னுடைய முகநூலிருந்து ஸ்டாலின் வெளியே ஆட்சி செய்ய தெரியல சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியல எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பாதுகாப்பு தரமான எந்த ஒரு வசதியும் இல்லை அதனால ஸ்டாலின் அவர்களை நீங்களும் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறுங்கன்னு நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு என்னுடைய முகநூலில் கெட் அவுட் ஸ்டாலின் ஆரம்பிக்கிறேன் இன்னைக்கு நீங்க எவ்வளவு ட்வீட் போட்டிங்களோ மொத்தமா குறிப்பெடுத்து கணக்கெடுத்து எழுதி வச்சுக்கங்க நாளைக்கு ஆறு மணியிலிருந்து பிஜேபியினுடைய காலம் நாங்க எவ்வளவு போடுறோம் குறிப்பெடுத்து கணக்கு பாடு நீ போடுற ட்வீட்டுக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பொதுமக்கள் போடுற ட்வீட்டுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு நாலாணி கால இந்த பஞ்சாயத்தை முடிவு கொண்டு வரலாம் இன்னைக்கு ஒரு நாள் உனக்கு கொடுத்துட்டேன் திமுக காரங்களுக்கு கொடுத்தாச்சு எவ்வளவு வேணுமோ போட்டுக்க நாளைக்கு எங்களோட நாள் நாளைக்கு எங்களோட நாள் காலையில் ஆறு மணிக்கு நான் ஆரம்பிக்கிறேன் கெட் அவுட் ஸ்டாலின் நீ முழு இந்தியாவும் சேர்ந்து எங்களை விட அதிகமாக நீ ட்வீட் போட்டு காமிச்சேன் சவால் விடுறானே ஏன்னா நம்முடைய அரசியல் இப்படி தாங்கன்னு இருக்கும் யாரையும் பைந்தலா இல்லை அதே போல் அண்ணன் கேட்ட கேள்வி அண்ணா நகர் இருபத்தாறாம் தேதிக்கு மேலே திரும்ப தமிழ்நாட்டில் இருக்கேன் கும்பமேளா போயிட்டு வந்து நேரத்தை இடத்த அண்ணாசாலையில் இங்கே வந்து காட்டுன்னு சொல்லு பொத்தம்போதுவும் அண்ணா சாலையில் என்ன வர்றதென்னா வர முடியும் வர்றேன் இடத்த சொல் ஒரே ஆள் வர்றேன் எல்லாம் தடுத்து நிறுத்து அதனால் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய பாணியில் தான் இனி பதில் மரியாதை கொடுத்தா மரியாதை மரியாதை இல்லை என்றால் என்னுடைய வாயிலிருந்து உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்டமாக வரக்கூடிய வார்த்தையில் மரியாதை இருக்காது